அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போறேன்னா, கடவுள்களின் முதலாவதாக வைத்து வணங்கப்படும் தெய்வமான விநாயகர் பெருமான். சிவபெருமானின் மூச்ச மூத்த மகனாக இருப்பவர் விநாயகர் பெருமான். அவ்விநாயகர் பெருமானை வழிபட்டால் ஏற்படும் பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கருங்காலி வந்து மேஷம் ராசி, விருச்சிக ராசி, மிருக சீரிஷம், சித்திரை, அவிட்டம், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் காவுளவம் காரணத்தில் பிறந்தவர்களுக்கும் செவ்வாய்க்கிழமை ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழாம் தேதிகளில் பிறந்தவர்கள் மிகவும் உகந்தது. இவர்கள் கருங்காலி மரம் வளர்ப்பது, கையில் உடலில் கருங்காலி மர பொருட்களை வைப்பது வைத்து இருப்பது மிக சிறந்த பலனை அளிக்கும். பூஜை முறைகள் தெரியவில்லை என்றாலும் இஷ்ட தெய்வத்தை நினைத்து வேண்டி பயன்படுத்தலாம். ஆன்ம பலம் அடைந்து ஆண்டவனை சரணடைய கருங்காலியால் செய்யப்பட்ட பூஜை பொருட்களை வைத்து வணங்கி பயன்பெற முடியும். இதை வாங்க விரும்புபவர்கள் இந்த வீடியோவில் பதிவிட்டிருக்கும் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஆர்டரையும் தெரிவிச்சுக்கோங்க, விவரங்களையும் அறிஞ்சிக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் இடையில் விநாயகர் அமர்ந்திருந்தால் அந்த வடிவத்தையே கஜமுக அனுகரா வடிவம் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. விநாயகரின் யானை வடிவத்தழை அவர் ஓங்கார் வடிவமானவர் என்பதை எடுத்துரைப்பதாக அமைந்துள்ளது. விநாயகருக்கு நான்கு கரங்களுடன் தும்பிக்கையும் சேர்ந்து ஐந்து கரங்கள் உண்டு. எனவேதான் அவர் ஐங்கரன் என்ற பெயர் பெற்றவர். இந்த ஐந்து கரங்களும் படைத்தால் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து தொழில்களையும் செய்கின்றன. விநாயகருக்கு கரும்பு, பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், அவல், துவரை, அவரை, இளநீர், தேன், பயிறு, ஆப்பம், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரி பழம், கிழங்கு, அன்னம், கடலை, மோதகம் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். விநாயகருக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய அருகம்புல் என்றால் மிகவும் விருப்பம். அருகு வைத்து விநாயகரை வழிபட்டால் பிறவி பிணி நீங்கும் என்பது நம்பிக்கை. விநாயகரை ஒவ்வொருவரும் கேது திசை நடக்கும்போது ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் என்று ஜோதிட நூல்கள் சொல்கின்றது. அச்சமயங்களில் கேதுவுக்கு உரிய தெய்வமாக விளங்கும் விநாயகப் பெருமானை வழிபட்டு வந்தால் இன்பமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். கேது ஒருவருடைய சுய ஜாதகத்தின் எந்த வீட்டில் இருக்கிறார் என்பதை அறிந்து அந்த திசை நோக்கி இருக்கும் விநாயகரை தேர்ந்தெடுத்து வழிபட்டால் இன்னும் சிறப்பான பலன்களை பெற முடியும். பிள்ளையார், சூரியன், அம்பிகை, விஷ்ணு, சிவன் என்று ஐம்பெரும் தெய்வங்களையும் ஒரே நேரத்தில் ஒரே பீடத்தில் வைத்து பூஜை செய்வதற்கு சமம் கணபதி பஞ்சசானம் என்று பெயர். ஐந்து மூர்த்திகளின் விநாயகர் பெருமானை நடுவில் வைத்து வழிபட வேண்டும். அம்பாள், பெருமாள், சிவபெருமான் ஆகியோருக்கு முறையான சிற்ப முறைப்படி உருவங்கள் செய்து வழிபட வேண்டிய அவசியம் உண்டு. அப்படி இல்லாவிட்டால் அந்த வழிபாட்டிற்கு பலன் கிடைக்காது. ஆனால் பிள்ளையாருக்கு இந்த விதிமுறைகள் எதுவும் கிடையாது. சிறிதளவு மஞ்சளோ அல்லது சந்தனமோ கொண்டு சின்ன குழந்தை ஒன்று பிடித்து வைத்தால் கூட அதில் பிள்ளையார் எழுந்தருளி அருள் புரிவார் என்பது அரு அவருக்கான சிறப்பு.
பார்வதி தேவியை கடைபிடித்து வழிகாட்டிய விரதம் சதுர்த்தி விரதம். இந்த விரதத்தை பூஜை செய்து தான் பார்வதி தேவி ஈஸ்வரனை கணவராக அடைந்தார். ராஜகர்தமம், நலன், சந்திரங்கதன், முருகன், மன்மதன், ஆதிசேஷன், தட்சன் மற்றும் பலர் விநாயகர் சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து உயர்ந்த நிலையை அடைந்திருந்தனர். விநாயகர் பக்தர்களின் தலை சிறந்தவர் புரு சுண்டி முனிவர். விநாயகரை நோக்கி தவமிருந்து விநாயகரை நேரே தரிசனம் செய்தவர். தேவேந்திரனுடைய விமானம் சங்கடஹர சதுர்த்தி விரத பலனாலேயே மீண்டும் விண்ணில் பறக்க ஆரம்பித்தது. கிருத வீரியன் இந்த விரதத்தின் பலனால் உத்தமனான குழந்தையை செல்வமடைந்தான். சூரசேனன் என்னும் மன்னன் விநாயகர் விரதத்தை தான் கடைபிடிப்பதோடு தன் நாட்டு மக்கள் அனைவரும் இதை கடைபிடிக்கும்படி செய்து சகல செல்வங்களையும் பெற்றான். திண்டிவனம் திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலையின் பன்னெண்டு கிலோமீட்டர் மேற்கே அமைந்துள்ள கிராமம் தீவனூர். அந்த கிராமத்தில் உள்ள பொய்யா மொழி பிள்ளையார் கோவில் திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கும் என்பது அங்குள்ளவர்களுடைய நம்பிக்கை. சாணம், புற்றுமண், மஞ்சள், வெல்லம், எருக்கம், வேர், சந்தனம் ஆகியவற்றின் பிள்ளையாரின் உருவம் செய்து வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் பெற்று மோட்சம் அடைவார் என்று விநாயகர் புராணம் கூறுகின்றது. கிருத யுகத்தின் தேஜஸ்வி என்ற பெயரின் சிம்ம வாகனத்திலும், திரோதா யுகத்தின் மயில் வாகனத்திலும், துவாபர யுகத்தின் முஞ்சூறு வாகனத்திலும், கலியுகத்தின் ஏழை வாகனத்திலும் விநாயகர் தோன்றியுள்ளார். தேய்பிறை சதுர்த்தி தோறும் வழிபடுவது சங்கடஹர சதுர்த்தி என்று வழங்கப்படும். அதுவும் அந்நாளின் வன்னி மரத்தடியில் வழிபடுவது மிகவும் நன்மை கிடைக்கும். பிள்ளையாரின் பதினைந்து பெண்களை திருமணம் செய்து கொண்டதாக புராணமும் செல்கிறது. வடக்கு இந்திய புராணங்களின் இக்குறிப்பு காணப்படுகிறது. அந்த பதினைந்து தர்ம பத்தினிகள் சித்தி, புத்தி, வல்லமை, மோதை, பிரமோதை, சுமகை, சுந்தரி, மனோரணம், மங்களை, கேசினி, சாந்தை, சாருகாசை, சுமந்திரி, நந்தினி, காமதை. தயாராக இருப்பவர்கள் வல்லப்பை கணபதிக்கு நெய்வேத்தியம் படைத்து நல்ல குழந்தையை தர வேண்டும் என்று வழிபட்டால் அதன்படி நடக்குமா? சுவாமிமலையின் முருகன் சன்னதியில் வல்லபை கணபதி காணலாம். இலை எருக்கம் வேரால் விநாயகரை பத்மாசனத்தின் அமர்ந்த கோலத்தின் செய்து அவருடைய மூல மந்திரங்களால் வழிபட்டு வந்தால் சகல பலன்களும் கிடைக்கும். தீர்ப்பான் விநாயகர் என்பது நம் முன்னோர்களின் கூற்று. நம் வாழ்வில் வரும் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி வீட்டின் நேர்மறை ஆற்றல்களை பெருகினால் தன்னாகவே நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீக்கி தடைகள் விலக்குவதற்கு முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானையே வழிபட வேண்டும். நடக்கவே நடக்காது, இனி நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்கிற காரியங்களும் பல்வேறு தடைகளால் தள்ளி போகும் காரியங்களும் கூட விநாயகருக்கு ஒரு குறிப்பிட்ட முறையில் பூஜை செய்து வழிபட்டால் தடைபட்ட காரியங்களும் உடனடியாக நடைபெறும். விநாயகர் சிலைகளின் வெட்டிவேர் விநாயகரை வழிபட்டால் கண் திருஷ்டி நீங்கும் மற்றும் தீய சக்திகள் அண்டாது. வெள்ளெருக்கு வேரினால் செய்த விநாயகரை வீட்டில் வைத்து வணங்கினால் புண்ணியம் பெருகும், காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றிகள் குவியும். குபேர விநாயகர் இருக்கும் வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் நிறைந்திருக்கும். அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் சக்தி குபேருக்கு உண்டு. பாதரச விநாயகரை வழிபட்டால் புத்தி கூர்மை அதிகரிக்கும். நவதானிய விநாயகரை இருக்கும் வீட்டில் உணவு பஞ்சம் ஏற்படாது என்பது நம்பிக்கை. சிதறும் தேங்காய் உடைத்து வழிபடுவது நம் பாரம்பரிய வழக்கமாகும். ஏனெனில் தேங்காயை தரையில் அடித்து உடைக்கும் போது அது உடைந்து சிதறி ஓடுவது போல் நம் தோஷங்களும் பாவங்களும் நம்மை விட்டு சிதறி ஓடும். மரகத விநாயகரை வழிபட்டால் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், உயர் பதவியில் அமரும் யோகம் உண்டாகும் மற்றும் பணம் வரவும் அதிகரிக்கும். விநாயகரை வழிபடும் போது காலையில் சுத்தமாக குளித்து விட்டு வீட்டில் உள்ள விநாயகர் சிலைக்கு மஞ்சள், குங்குமம் மற்றும் சந்தனம் தொட்டு பொட்டு வைத்து அவர் முன் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்தல் வேண்டும். அது நெய் தீபமாகவோ அல்லது நல்லெண்ணெய் தீபமாகவோ இருக்கலாம். நாம் விளக்கேற்றும் திரியுடன் வெட்டி வேரை சேர்த்து திரித்து இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். பிறகு ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் முன்வைத்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லினை சாற்ற வேண்டும். பின்பு அவருக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை எட்டு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ சொல்லி தினந்தோறும் அவரை வழிபட வேண்டும். காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்ய வேண்டும். ஒரு நாள் கூட தடையில்லாமல் இந்த வழிபாட்டை தினந்தோறும் செய்தல் வேண்டும். இந்த வழிபாட்டை எந்த கிழமையில் வேண்டுமானாலும் துவங்கலாம். முதல் நாள் சாற்றிய அருகம்புல்லை எடுத்து கால்படாத இடத்தில் வைத்துவிட்டு மறுநாள் புதிதாக அருகம்புல் சாற்றி வழிபடுதல் வேண்டும். ஏழு நாட்கள் இந்த வழிபாட்டை நிறைவு செய்த பின் அடுத்த வேண்டுதலை முன்வைத்து வழிபடுதல் வேண்டும். வந்து விநாயகர் வந்து வினைகள் தடைகள் அனைத்தையும் நீக்கி மகிழ்ச்சியினை தரக்கூடியவர். அதேபோல் வெட்டிவேரும் எதிர்மறை ஆற்றல்களை அழிக்கும் சக்தி கொண்டதாகும். அது அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். வெட்டிவேருடன் விநாயகருக்கு விருப்பமான அருகம்புல்லையும் சாற்றி வழிபடுவதால் நம்முடைய வேண்டுதல்கள் ஏழு நாட்களிலே நிறைவேறும் என்பது நம்பிக்கை. விநாயகர் காயத்ரி மந்திரமானது நம் வாழ்வில் வரும் தடைகளை எல்லாம் நீக்கி நினைந்த காரியங்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் பெற்றதாகும். இந்த மந்திரத்தினை தினமும் நூற்றி எட்டு முறை காலை வேளையில் கூறி வழிபட்டு வந்தால் மிகப்பெரிய மாற்றங்களை வாழ்வில் நிகழ்வதை நாம் காண முடியும். வாஸ்துபடி விநாயகர் சிலையை சரியான இடத்தில் வைத்தால் உதவி உங்களின் தலைவிதியை மாற்றி நினைத்த பார்க்க முடியாத அளவிற்கு பல நன்மைகளை உங்களுக்கு வழங்கக்கூடியவர் விநாயகர். சரியான திசையை பார்த்தோன்னா வீட்டின் வடகிழக்கு மூலைதான் விநாயகர் சிலை வைப்பதற்கான சரியான இடம். இந்த இடத்தின் பூஜை அறை வைப்பதும் நல்லது. அப்படி வடகிழக்கு மூலையின் வைக்க வாய்ப்பு இல்லாதவர்கள் விநாயகர் சிலையை கிழக்கு திசை நோக்கியவாறு இருக்கும்படி வைத்து வழிபட வேண்டும். வீட்டின் கிழக்கு அல்லது மேற்கு திசையை நோக்கியவாறு எளிதில் கண்ணில் படும் இடத்திலும் விநாயகர் சிலையை வைக்கலாம். தவிர்க்க வேண்டிய திசை பார்த்தோம்னா விநாயகர் சிலையை ஒருபோதும் தெற்கு திசையில் வைக்கக்கூடாது. விநாயகர் சிலை இருப்பதற்கு அருகில் குளியலறை சுவரோடு ஒட்டியிருக்கும்படியே வைக்கக்கூடாது. இதனால் குளியலிருந்து எதிர்மறை ஆற்றல்கள் பூஜை அறைக்கு வந்துவிடும். உங்கள் வீட்டு படிக்கட்டுக்கு கீழாகவும் விநாயகர் சிலையை வைக்கக்கூடாது. ஏனென்றால் அனைவரும் நடந்து செல்லும் இடம் என்பதால் விநாயகரின் தலையில் மிதித்து கொண்டு நடப்பது போல ஆகிவிடும். படுக்கையறையில் விநாயகர் சிலையோ படமோ வைப்பது சரியானது அல்ல. வேறு வழியே என்றால் அறையின் வடகிழக்கு மூலையில் வைத்து உங்களின் கால்களானது விநாயகர் சிலை இருக்கும் திசையை நோக்கி இல்லாமல் பார்த்து கொள்வது அவசியம். சூரியன் முதலான ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும் எங்கள் கற்பக கருவிழாவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே என்ற பாடல் வரிகளுக்கேற்ப விநாயகர் பெருமானை வழிபட்டால் நம் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். நம் வாழ்வில் வளம் பெற இன்றே நமது விநாயகர் பெருமானை வழிபட தொடங்குவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.